வாழ்க சிவாய் வாழ்க இழுதும் நீங்காதான் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குருஷாச்சாத் பரம்பிரம்மா தஷ்மேஸ்ரீ குருவே நமக அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தமிழ் வருடமானது குரோதி வருடம் இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு குரோதி வருடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இந்த தமிழ் புத்தாண்டானது ஆங்கிலத்துக்கு ஏப்ரல் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பிறக்குதுங்க பிறக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரத்திலையும் மிக அருமையான முருகனுக்கு உகந்த ஷஷ்டி திதியிலையும் இந்த தமிழ் வருடம் பிறக்க போகுதுங்க இது அற்புதமான வருடம் இந்த வருடம் பிறக்கும் போது கிரக சஞ்சாரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம் மேஷத்துல சூரியன் குருவும் இருக்காங்கங்க மிதுனத்துல சந்திரன் அடுத்து கண்ணியில கேது கும்பத்துல செவ்வாய் சனி மீனத்துல மூணு கிரகங்கள் ராகு புதன் சுக்கரன் இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக அமைப்பு இந்த வருஷம் பாத்தீங்கன்னா குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து இருக்குங்க எப்ப திருக்கணிதப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குரு வந்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை பதினேழாம் தேதி மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிறார் அது மட்டும் இல்லாம இந்த தமிழ் வருடத்துல பங்குனி மாதம் பதினாலாம் தேதி சனி பயிற்சி இருக்குங்க சனி வந்து கும்பத்துல இருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய அமைப்பு அது மட்டும் இல்லாம இந்த வருடம் பங்குனி மாதம் பதினாலாம் தேதி ஒரு விசேஷமான ஒரு நாள்ங்க ஏன் அப்படின்னா ஆறு கிரக சேர்க்கை அந்த நாள்ல வந்து நிகழ போகுது என்னென்ன கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன் சந்திரன் புதன் சுக்கிரன் சனி ராகு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஆறு கிரகங்கள் இந்த நாள்ல வந்து ஒரே ராசி மீன ராசியில வந்து நிகழ போகுதுங்க இந்த மாதிரி அமைப்பு மறுபடியும் எழுவதுல தான் வந்து நடக்க போகுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா எட்டு கிரகங்கள் வந்து ஒரே ராசியில இருந்துச்சு அதுக்கப்புறம் இப்ப நமக்கு இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல பங்குனி மாதத்துல ஆறு கிரக சேர்க்கைகள் நிகழப்போகுதுங்க இதனால நிறைய உலகத்துல நிறைய மாற்றங்கள் வந்து நிகழக்கூடிய ஒரு அமைப்பா இந்த வருடம் குரோதி வருடம் இருக்க போகுது இந்த வருடத்துக்கான பொதுவான பலன்கள் என்ன அப்படின்னா வியாபாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க கல்வித்துறையில புதிய புதிய சீர்திருத்தங்கள் வரப்போகுது பத்திரிகை துறையில இருக்கவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் பதிப்பகத்துல வந்து இருந்தவங்களுக்கு இந்த வருடம் செழிப்பாக இருக்கும் ஏன் அப்படின்னா நிறைய பேர் புத்தகங்கள் படிக்க ஆரம்பிப்பாங்க அதனால புத்தகத்துறை பத்திரிகை துறை ரொம்ப நல்லா இருக்குங்க மருத்துவத்துறையில புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நல்லா இருக்கும் வானியல் ஆய்வு அதாவது அஸ்ட்ரானமி ஃபீல்ட்ல ரொம்பவே இந்த வருடம் நல்லா இருக்கும் இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டு உதவிகள் நிறைய கிடைக்கும் ஆடி மாதம் மூணாம் தேதியிலிருந்து ஐப்பசி ஐப்பசி மாதம் பனிரெண்டாம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு இருக்குங்க கலைத்துறையினருக்கு நன்மை கலைத்துறையிலிருந்து ஒருத்தர் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த வருடம் நல்லாவே இருக்கு பெண்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான வருடம் ஐப்பசி மாதம் இருபதாம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் பெண்கள் தங்களது துறையில் மிகச்சிறந்த சாதனைகளை படைப்பார்கள் இயந்திர உற்பத்தி வந்து பாத்தீங்கன்னா அதிகமாகும் பெண் கலைஞர்களுக்கு கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாராட்டுக்கள் விருதுகள் நிறைய கிடைக்கும் ஆஸ்கர் அவார்டு மாதிரியான அவார்டுகள் உயரிய விருதுகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க அடுத்து வெளிநாட்டு பொருள் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் மக்கள் கிட்ட வந்து கண் தண்ணியில கேது இருக்கிறனால மக்கள் கிட்ட தெய்வ பக்தி ஆன்மீக விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நாட்டம் அதிகமாகும் ஆனா விஷ காய்ச்சல் ராகு மீனத்துல இருக்கிறனால விஷ காய்ச்சல் மூலியமாக வந்துட்டு சில சில தொந்தரவுகள் வரும் ஆனா அதுக்குரிய மருந்துகள் வந்து சரியா கண்டுபிடிக்கப்பட்டு அந்த வியாதிகள்ல இருந்து வெளிவரத்துக்கான ஒரு சூழலும் கிடைக்கும் ஏன்னா மருத்துவத்துறை சூப்பரா இருக்க போகுது புதிய மாவட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் நிர்வாக வசதிகளுக்காக பிரிக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குங்க அடுத்து வந்து கம்ப்யூட்டர் சிலிண்டரோட விலை தொலை தொடர்பு சாதனங்களோட விலை வந்து கொஞ்சம் உயரும் ஆன்லைன் பிசினஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க ஆனா ஆன்லைன் மோசடிகள் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும்போது போது ஆன்லைன்ல கொஞ்சம் கவனமா இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க விவசாயம் நல்லா இருக்கும் விவசாயம் சார்ந்த மதிப்பு கூட்டு பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்குங்க விளையாட்டு துறையில இந்தியா வந்து மிகச்சிறந்த சாதனையை படைக்கும் இது வந்து பொதுவான பலன்கள்ங்க இப்ப நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ்வருட புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும்னு சொல்லி பார்ப்போங்க பொறுத்தாள் பூமி ஆழ்வார் அப்படிங்கிறத பழங்கொழி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறந்த சரியான முறையில் பொருந்தும் ஏன் அப்படின்னா நீங்கள் எப்பயுமே ஒரு காரியத்தை ரொம்ப பொறுமையா செய்வீங்க அந்த பொறுமையும் குரு இவ்வளவு நாளு உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்து நிறைய சோதனைகள் கொடுத்துருப்பாங்க நாமளா இப்படி நடந்துக்கிறோம் நம்மளா இப்படி பொறுமை இல்லாம நிதானம் இல்லாம நடந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான யோசனைகள் உங்களுக்கே தோணி இருக்கும் ஆனா தற்பொழுது குரு வந்து உங்கள் எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு போறாருங்க இது மிகச்சிறந்த அமைப்பு ஓடுனவனுக்கு ஒன்பதுல குரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அதனால வெளியூர்ல போய் வெளிநாட்டுல போய் தொழில் தொடங்கணுங்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் ரொம்ப சிறப்பான வருடமாக இருக்க போகுதுங்க எல்லா விதமான பாக்கியத்தையும் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு தரப்போறார் என்னென்னலாம் நீங்க பிரச்சனைகள்னு நினைச்சீங்களோ அந்த பிரச்சனைகள் எல்லாம் குரு ால் உங்களுக்கு வந்து போகுதுங்க மிகப்பெரிய நன்மையை வந்து கொடுக்க போறாரு ராசிலேயே கேது இருக்காருங்க ராசிலேயே கேது இருக்கறனால இதெல்லாம் எங்களுக்கு கிடைக்குமாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்குங்க உங்க மனசை வந்து ஈடுபாடு பண்ணிக்கோங்க ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு இந்த நவம்பர்ல இருந்து அதிகமா ஆரம்பிச்சிருக்கும் வருடம் முழுவதும் ஆன்மீக பயணத்தை கொஞ்சம் அதிகம் பண்ணிக்கோங்க உங்க மனசுக்கு பிடிச்ச காரியங்கள்ல ஈடுபாடு பண்ணுங்க ஒரு பொழுதுபோக்கு விஷயங்கள் எல்லாம் உங்களை வந்து ஐக்கியப்படுத்திக்கோங்க பார்க்கு பீச்சு இந்த மாதிரி சினிமா இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் உங்கள் மனசுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த விஷயங்களை செய்யுங்க இந்த வருடம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க குறிப்பாக வாழ்க்கை துணையோட நிறைய ட்ராவல் பண்ணுறது சுற்றுலா போகிறது ஆன்மீக பயணங்கள் போகிறது இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் சரிங்க இதெல்லாம் போகணும்னா எனக்கு பணம் வேணுமே பண வரவு வந்து எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்டால் பண வரவு கட்டாயம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க ஏன் அப்படின்னா ரெண்டாம் இடத்த வந்துட்டு சூரியன் பார்வைப்படுதுங்க பதினோராம் அதிபதி லாபஸ்தான் அதிபதி சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா பத்துல இருக்காருங்க அப்ப சூரியனோட பார்வை பணவரவுக்கான ஸ்தானத்துல வந்து படுறனால அரசாங்கத்தின் மூலியமாகவும் தந்தை மூலியமாகவும் உங்களுக்கு பணவரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க அது மட்டும் இல்லாம சந்திரனா அம்மாங்க அம்மா ஒளி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு பதினோராம் அதிபதி அதாவது லாபஸ்தானம் பணத்தை கொடுக்கக்கூடிய அதிபதி வந்து பாத்தீங்கன்னா பத்துல தொழில் ஸ்தானத்துல இருக்கிறனால தொழில் மூலியமாக பண வரவு அதே மாதிரி உங்களோட லைஃப் பார்ட்னரோட பேரண்ட்ஸ் மூலியமாக மாமனார் மாமியார் மூலியமாகவும் உங்களுக்கு பண வரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கணவன் மனைவி வந்து பாத்தீங்கன்னா திட்டமிட்டு ஆலோசிச்சு ஒரு காரியத்துல இறங்கும் போது அது கட்டாயம் சக்சஸ் ஆக முடியுங்க கணவன் மனைவி கட்டாயம் மனசு ஒருத்தர் விட்டு ஒருத்தர் வந்து மனசு விட்டு பேசி புரிஞ்சுக்கிட்டு ஒரு செயலை செய்யும் போது குடும்பம் மன இருக்கும் திருமணம் மற்றும் திருமணம் வாழ்க்கை எங்களுக்கு எப்படி இருக்கும் ராசி அதிபதி இது அருமையான அமைப்பு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கட்டாயம் நடைபெறுங்க கணவன் மலைகளில் ஏகப்பட்ட பிரச்சனையை அங்க சந்திச்சுட்டு இருக்கோங்க இது எப்பதான் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு காத்துட்டு இருந்தா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் கட்டாயம் கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்பட்டு உங்க குடும்பம் மன மகிழ்ச்சியில வந்து இருக்குங்க கொஞ்சம் நிதானமாக குடும்பத்துல நீங்க இருந்துக்கிறது நல்லது குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்தில் குரு பார்க்கிறாருங்க ஐந்தாம் இடத்தில் குரு பார்வை கட்டாயம் குழந்தை பாக்கியத்துல தடை இருந்தவங்களுக்கு தடை விலகி அவங்களுக்கு கட்டாயம் ஒரு நல்ல ஆரோக்கியமான குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க அதே மாதிரி அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் உங்களுக்கு திடீர் தேடி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது ரொம்பவே புத்திசாலித்தனங்க அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மை கொடுக்கும் ஐந்தாம் இடம் சிந்தனை மன தெளிவு குறிக்கக்கூடிய இடம் உங்களுக்கு மன தெளிவு சிந்தனை மூலியமாக நீங்க வந்து உங்களோட வாழ்க்கையை முன்னேற்றி கொள்ளலாம் இந்த வருடத்துல சொத்துக்கள் சேர்க்கை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நான்காம் அதிபதி குரு ஒன்பதாம் இடத்துல செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறாரப்ப கட்டாயம் செவ்வாய் பூமிக்காரகன் குரு வந்து பாத்தீங்கன்னா பெரும் பணக்காரன் பணத்தை கொடுக்கக்கூடியவர் அப்ப சொத்துக்கள் பெரும் பணம் மூலியமாக சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய யோகம் இருக்குங்க ஏற்கனவே வந்து அந்த சொத்துல ஏதாவது வில்லங்கம் இருந்துச்சுங்க அப்படின்னா அந்த வில்லங்கங்கள் இப்ப விலகுங்க வில்லங்கங்கள் மூலியமாக சொத்து விற்க முடியாம இருக்குங்க அப்படின்னா அது விற்கிறதுக்கான நேரமும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க வீடு கட்டக்கூடிய யோகம் உங்களுக்கு அட்டகாசமா இருக்கு நீண்ட நாட்களாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களோட கனவு வந்து இப்ப நிறைவேறும் பெண்களை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் அது சோஷியல் மீடியாவில் யூஸ் பண்றவங்க கொஞ்சம் கவனமா இருங்க தொழில் தொடங்குறதுக்கு ஒரு சிறப்பான காலகட்டமா உங்களுக்கு இருக்கு குறிப்பாக கணவரை கலந்து ஆலோசிச்சு தொழில் பண்ணும் அப்படின்னு நினைக்கும் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரத்தம் வந்து அதிகப்படியாக வர்றதுக்கான உணவு முறைகளை நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கணும் அதிக சத்து அதாவது மாதுளம்பழம் பீட்ரூட் அந்த மாதிரியான உணவுகள் மூல வந்து எடுத்துக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க தாயோரோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் நான் கவனமாக இருங்க ஃபுல் செக்அப் வந்து பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கட்டாயம் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே நல்லா இருக்கு வேலையில இருக்கிறவங்க ஒரே ஒரு தாரக மந்திரத்தை வச்சுக்கோங்க இன்னைக்கான வேலையை நான் இன்னைக்கே செஞ்சு முடிச்சிருவேன் அப்படின்னு நீங்க முடிச்சிட்டீங்க அப்படின்னா தொழில் உத்தியோகத்துல உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க தொழிலை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்காருங்க பத்தாம் அதிபதி புதன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கு இது வந்து ஒரு நல்ல அமைப்பு தாங்க குறிப்பா உங்களோட வாழ்க்கை துணைய வந்து இன்வால்வ் பண்ணீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இந்த ஒரு பீரியட்ல இருக்கும் குறிப்பாக உணவு தொழில் இருக்கவங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பூ காய்கறி வியாபாரம் பண்றவங்க சாப்ட்வேர் ஃபீல்ட்ல கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல இருக்கவங்க ஆடிட்டிங் அக்கௌண்ட்ஸ் இந்த துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் ரொம்ப சூப்பரா இருக்க போகுதுங்க வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்குங்க கலை கலைத்துறையில் உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது குறிப்பாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகள் இந்த வருடம் கிடைக்க போகுதுங்க உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க கொண்டக்கடலை மாலை வந்து வந்து நீங்க தட்சிணாமூர்த்திக்கு சாத்துறது சாட்சி வழிபடுவது ரொம்ப நன்மை பயக்கும் துறை தானம் உளுந்து தானம் பண்றது நல்லதுங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு பருப்பு சாதம் தானம் பண்றது மிகச்சிறந்த நன்மை விநாயகர் வழிபாடும் சிவ வழிபாடும் உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பெல் ஆக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க